கஸ்தூரி மஞ்சள் அரைக்கணும்னா ஒரு கிலோ கஸ்தூரி மஞ்சள் வாங்கிக்கோங்க. வசம்பு ஒரு கால் கிலோ, பூலாங்கிழங்கு ஒரு அரை கிலோ வாங்கியிருக்கேங்க. இதோட வந்து முல்தானி மட்டி பவுட்ரு ப்ளஸ் நான் வந்து பலா விதை அரைச்சி வச்சுருந்தேன், அந்த பவுடரையும் சேர்த்துருக்கேன். அது இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். வெட்டி வேர் வீட்டில் விளைஞ்சது தான், அதுவும் வச்சுருக்கேன். அதே மாதிரி டெய்லி செம்பருத்தி பூ சேகரித்து வச்சுருவேன். அது ஆரஞ்சு பழ தோல் கொஞ்சம் காய வச்சு வச்சுருந்தேன், அதுவும் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதோட வந்து ரெண்டு சந்தனக்கட்டை வாங்கி அதையும் சேர்த்துருக்கேன். இதை கேட்டிங்கன்னா சந்தனச்சரா இல்லைன்னா சந்தனக்கட்டை அந்த மாதிரி கேட்டிங்கன்னா தருவாங்க. இது வந்து நன்னாரி வேர், அது ஒரு இரநூறு. அப்புறம் பன்னீர் ரோஸ் வந்து வாங்கியிருக்கேன், செண்பகப்பூ வாங்கியிருக்கேன், மறிக்கொழுந்து வாங்கியிருக்கேன். இதெல்லாம் வாங்கினது தாங்க. பன்னீர் ரோஸ் வந்து மாலையில் வீட்டிலேருந்தே நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதே மாதிரி குப்பை மேனி, கீழாநெல்லி இது வீட்டிலே நான் தோட்டத்துலேருந்து எடுத்து காய வச்சு வச்சுருக்கேன். இதோட கோரக்கிழங்கு ஒரு இரநூறு வாங்கி சேர்த்துருக்கேன், அதுவும் நல்லா காய வச்சு வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி எல்லா பொருளையும் நல்லா காய வச்சு இது ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு கூட நீங்கள் காய வைக்கலாம். நல்லா காய வச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா வண்டே விழுகாது. அது மாதிரி இதில் பாசி பயர் சேர்க்காதீங்க. வேணும்னா நீங்கள் தனியாக அதை அரைச்சி இதில் சேர்த்துக்கலாங்க.